எழில் அவரோட வாழ்க்கையில முன்னேறுவார் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டி ரொம்ப ஆக்ரோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை எழில், நீ ஆயிரம் தான் சொல்லு, நீ செய்யறது தப்பு, இவ தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். உனக்கு என்னைக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா இவ கழுத்துல நீ என்னைக்கு தாலி கட்டினியோ அன்னையிலேருந்து தான் கெட்ட நேரம் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எழில பார்த்து ரொம்ப ஓவரா பேசுறாங்க பாட்டி அப்படின்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் எழிலால பொறுக்க முடியல, பாட்டியே அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு எவ்வளவோ சொல்லி பார்க்கறாரு. ஆனா அதை வந்து பாட்டி கேட்கிற மாதிரியே இல்லை. நான் ஒரு பெரிய மனுஷி, நான் சொல்றது கொஞ்சம் கூட உங்களால பொறுத்துக்க முடியலையா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையும் போட்டு குலைச்சி ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பாக்கியா வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களால பொறுமை தாங்க முடியல. இதுக்கப்புறம் நம்ம பொறுமையா இருந்தோம் அப்படின்னா இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி பாக்கியா எழிலு நீ வெளியே போடா அப்படின்னு சொல்லி ஆக்ரோஷமா கத்துறாங்க. எல்லாருக்கும் அதிர்ச்சி, என்னடா அது பாக்கியா இப்படி சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் பாட்டியே ஆடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பாக்கியா வந்து இப்படி சொல்லுவா அப்படின்னு சொல்லி கண்டிப்பா பாட்டி வந்து நினைச்சே பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பாக்கியா ரொம்பவே போர்ஸா சொல்லிட்டாங்க. நீ வெளியே போ, நீ இங்க இருக்காத, இதுக்கப்புறம் நீ இங்க இருந்த அப்படின்னா அது சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமா சொல்லவும் பாட்டி ஒரு நிமிஷம் நொந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இணையண்டா நின்னுகிட்டு இருக்க, நீ போய் கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்ல எழிலும் பாத்தீங்கன்னா நொந்து போயிட்டாரு. இதுக்கு இடையில செழியன் வந்து தடுக்கிறாரு. அம்மா நீங்க என்ன சொல்றீங்கம்மா, அவன் எங்க போவான், அவனுக்கு யாரு தெரியும், அவன் எதற்காக வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. ஆனா எதையுமே பாக்கியா கேட்கிற மாதிரி இல்ல. அவன் வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்றதுல ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் வீட்டுல விட்டு வெளியே போயாவது அவன் நிம்மதியா அவனோட லைஃபை வந்து ஆரம்பிக்கட்டும். கண்டிப்பா அவன் வீட்டை விட்டு வெளியே போனா அப்படின்னா இதை விட அவனுக்கு ஃப்ரீடம் நிறைய இருக்கும், அவன் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி தான் அவங்க இந்த விஷயத்த சொன்னாங்க. எழில் வந்து கிளம்பிட்டாரு. இதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, அம்மா ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சு தான் சொல்றாங்க அப்படின்றத முடிவு பண்ணி அவர் கிளம்புறாரு. அமிர்தா வந்து தடுக்கிறாங்க. எங்க நம்ம எங்கெங்க போகணும், நம்ம இங்க தான் இருக்கணும், ஏதோ அத்தை கோவத்துல சொல்றாங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்லி பார்த்தாலும் இல்ல அம்மா கோவத்துலலாம் எடுக்கிற முடிவு கிடையாது, அம்மா நல்லா மைண்ட் யோசிச்சு தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எழில் சொல்றாரு. இதை கேட்டு வந்து அமிர்தா தடுக்கிறாங்க. இல்லைங்க வேண்டாம், நம்ம இங்கேயே இருப்போம், இது ஒரு சின்ன பிரச்சனை தானே, இது நம்ம எப்படியாவது சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா எழில் வந்து அதை கேட்கிற மாதிரி இல்ல. எழில் வந்து வீட்டை விட்டு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வெளியே கிளம்பிட்டாரு. இதுக்கப்புறம் அவரை யாருமே தடுக்க முடியாது. அவர் வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி புறப்பட்டிருக்காரு. நிச்சயமா இந்த வெற்றி எல்லாம் அவருக்கு சாத்தியமா கூடிய சீக்கிரமே அவர் கைக்கு கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவர் ஜெயிக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. நாளைக்கு பாட்டி வந்து இன்னைக்கு வந்து பாட்டி ஒரு நல்ல விஷயமா பேசி, ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க பேசுற விஷயங்கள் நல்ல விஷயங்கள், நான் அவனோட நல்லதுக்கு தான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா நாளைக்கு அமிர்தாவோட பழைய கணவர் வந்தா அவன் என்ன பண்ணுவான், இவங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு பிடிப்பே கிடையாது, அதனால என் கூட சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் பிரச்சனை பண்ணுவான், இது வந்து சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி பாட்டி அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அவங்க அந்த விஷயத்தை மட்டும் யோசிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையை வந்து யோசிக்கல. அவன் வந்து என்ன பண்ணிடுவானோ இவன் வந்து என்ன பண்ணிடுவானோ அப்படின்ற மாதிரி தான் அவங்க யோசிக்கிறாங்களே தவிர இவங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கல. ஆனா பாட்டி இன்னைக்கு செஞ்ச விஷயங்கள் நாளைக்கு எழிலுக்கு அது வந்து நல்லதா தான் போய் முடிய போகுது. ஏன்னா எழில் அவரோட வாழ்க்கையில சாதிக்கிறதுக்கு இது ஒரு முதல் படி அப்படின்னு கூட சொல்லலாம். இதுதான் முதல் படியும் முக்கியமான படியும் கூட அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால எழில் சாதிக்கிறதுக்கு பாட்டி இப்பதான் ஒரு பாதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து கெடுதலா நினைச்சு பேசியிருந்திருக்கலாம், இல்ல வந்து அது வந்து தப்பா தப்புன்னு தெரியாம கூட பேசியிருந்துருக்கலாம். அவங்க எதை நினைச்சு பேசினாங்களோ அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். இப்போ எழில் சாதிக்கிறதுக்கான முதல் கதவு திறந்திருக்குது. Thank you for வாட்சிங்.